வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் பார்வேந்தர் சினத்தால் பறிபோகும் விழி, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் குறிப்பாம் ராசகாரகன்தான் குலவும் உதயந்தன்னில் இருக்க, பொலிப்பாம் உதயம் மூன்றில் இருக்க பொருந்தும் இறை துஸ்தானம் செரிப்பாய் அடைய அட்டமத்தான் திரிந்து பார்க்கு உடன்கூடில் வெறுப்பாம் ராசகோபத்தால் விளங்கும் இதுக்கண் பறிபோமே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். சூரியன் லக்கினத்தில் அமர்ந்திருக்க மூணு ரெண்டு பன்னெண்டு குடையவர்கள் இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டு என்னும் துர்ஸ்தானங்களில் வீற்றிருக்க, எட்டுக்குடையவர் இவர்களோடு சேர்ந்திருந்தாலோ இவர்களை பார்வையிட்டிருந்தாலோ அந்த ஜாதகன் அரசனின் சினத்திற்கு ஆளாகி தன் இரு விழிகளை இழப்பான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். நிறைய கண்ணை பற்றியே வருது, அதனால் சொன்ன செயலியே சொல்கிறதா நினச்சிக்காதீங்க. இது பார்த்திங்கன்னாக்கா வந்துக்கிட்டு இருக்கிறது தான். இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் நிறையா குறைச்சிட்றோம். ஒரு சப்ஜெக்ட் வருது அப்படின்னா நூற்றுக்கணக்கான செய்யுள் வருது, அதில் கொஞ்சம் எளியதாக இருக்கிறது தான் எடுத்துக்கிறோம். அந்த காலத்தில் அப்படிங்கிறது நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி அரசர்கள் தண்டனைக்கு ஆளாகிறாங்க. எப்படி வேணாலும் அது வரலாம். இப்போ இந்த காலத்தில் அரச தண்டனை இல்லவே இல்லை. ஏன்னா அரசருக்கு நிகரானவங்க அப்படின்னாலும் கூட இப்போ முதலமைச்சர், நீதிபதி, ஏன் பிரதமர் கூட அப்படின்னா கூட இந்த மாதிரி தண்டனை கொடுக்க முடியாது. கலெக்டரோ மந்திரியானா கூட இந்த மாதிரி தண்டனை கொடுக்க முடியாது, அது வேற விஷயம். இருப்பினும் கூட தவறுக்கு ஒரு தண்டனை உண்டு அப்படிங்கிறது வருது இல்லையா? அப்போ அந்த காலத்தில் உடனடியாக கடவுள் அதை கொடுத்துருக்கிறார் அரசன் மூலியமான்னு கூட நினச்சிக்கலாம். இப்போ இளவரசியே அழகாக இருக்காங்க. இவங்க போகிற வர வழியில் எதாச்சியாக யாராச்சும் பார்த்துட்டு போனால் அதை பற்றியே ஒன்றும் இல்லை. தேடி வந்து ஒருத்தன் பார்க்குறான், தொந்தரவு பண்ணுறான், அப்படியா சரி அவங்ககிட்ட சொல்லிடு, மறுபடியும் இதை பின்தொடர்ந்தானாக்கா கண்ணையே பிடிங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு எச்சரிக்கையை அரசர் கொடுக்குறாரு. கொடுத்ததையும் மீறி அதை செய்கிறான். அரசர் என்ன பண்ணுவார்? தண்டனை கொடுத்துருவார். அப்போ இவன் அந்த மாதிரி செஞ்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த காலத்தில் அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட அதற்கு நிகராக ஒரு தீயதை இவன் முன் ஜென்மத்தில் செஞ்சிருந்தா கடவுள் அரசன் வந்து தான் தண்டனை கொடுக்கணும்னு இல்லை. இவனுக்கு அப்போ செய்யும் போதே அடுத்த ஜென்மத்தில் ஒரு தண்டனை நிர்ணயிக்கப்பட்டுடுது, இவன் பிறந்து அதை அனுபவிக்கணும். அப்போ இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி கிரக அமைப்பு கொண்டால் மூணு ரெண்டு பன்னெண்டு குடையவர்கள் இணைந்து துர்ஸ்தானத்தில் அமர்ந்துட்டா, எட்டு குடையவரும் இதோட சேர்ந்துட்டா, முன் செயலில் சொல்லப்பட்ட மாதிரி ரெண்டும் எட்டும் தொடர்பு வந்துடுது, விரயத்தோடும் தொடர்பு வந்துடுது, செய்த குற்றங்களின் அமைப்பில் இது அமைஞ்சிருது. இதை சரி பண்ணுறது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். இருப்பினும் செஞ்சா, அதாவது தவறை உணரணும். தவறை உணர்ந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த முக்கிய கிரகம் துர்ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அதன் சம்பந்தப்பட்ட பழைய பாவங்கள் இருக்கும். அப்போ இவனும் இந்த மாதிரி தொடுறான்னாவே அது இல்லாத வராது இல்லையா? அப்போ செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கும் எட்டுக்கும் உடையவர்களையும் ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர்களையும் இந்த இவர்களுடைய பிரஸ்தேக ஸ்தலங்களை கும்பிட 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 இவனுக்கு பார்த்திங்கன்னா இதிலிருந்து விடுப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். கூடவே பார்த்திங்கன்னா கண்ணுக்கு வலு சே சேர்க்கும் பதார்த்தங்களை சாப்பிடுவதும், கண்ணை கெடுக்கும் பதார்த்தங்களை சாப்பிட்றதை விட்டுறதும், குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட கும்பிட இவன் இதிலிருந்து மீண்டு நலம் பெற வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது.
நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.